மாதா கி வந்தே வந்தே. எனது அன்பிற்குரிய விருகைவாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது பாரத மாதா ராமலிங்கம் அவர்கள் தொடர்ந்து நீர்மோர் திருவிழா நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் நாள் நமது பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை அணியின் ஆகிய எங்களுடைய மாவட்ட தலைவர் பெலிக்ஸி மற்றும் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எங்கள் ஆசிஷ் பகாரியாஜி மற்றும் என்னை லுக்மான் அவர்கள் அனைவரையும் அழைத்து, இதர் மட்டும் இல்லாமல் நமது தேசிய வணிக பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவருமான அண்ணன் பத்மநாபர்ஜி அவர்களையும் அழைத்து இந்த நீர் இந்த நீர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நீர்மோர் திருவிழா என்பது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு அதோட முடிக்கிற மாதிரி இல்லாம நாலு வருஷ காலம் தொடர்ந்து மக்களுக்காக மக்களுக்காக செஞ்சு இது மக்களுடைய மனதையும் உள்ளத்தையும் உடலையும் குளிர வைத்து அவர் வருஷா வருஷம் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு அருட்கொடை. அது இந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இந்த பாக்கியத்தை வந்து அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல விதமான எதிர்ப்புகளை தாண்டி அவர் இந்த நகருக்கு, இந்த இந்த விருகை வாழ் மக்களுக்காக இந்த நீர்மோர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை நான் வந்து மனதார அவரை பாராட்டுறேன். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நீர்மோர் திருவிழா வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, இன்றைக்கு மத நல்லிணக்கம் சார்ந்து நாங்க நான் வந்து ஒரு இஸ்லாமியன், என்னுடைய பேர் லுக்மன் பாபு மற்றும் எனது சகோதரர் ஆசிஷ் பகாரியா அவர் வந்து ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாம எங்களுடைய மாவட்ட தலைவர் என் பெலிக்ஸி அவர் ஒரு கிறிஸ்துவை சார்ந்தவர். இந்த பாரதிய ஜனதா கட்சியை இது நாள் வரைக்கும் மதத்துக்கு எதிரானது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா இது மதத்துக்கு எதிரான ஒரு கட்சியே கிடையாது. இது மத நல்லிணக்கமான ஒரு கட்சி. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அங்கீகாரம் பெற்று ஒரு ஆக்டிவ் மெம்பர் ஆயிருக்கேன். அப்படின்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள நான் தொடர்ந்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு இஸ்லாமியனா, எனக்கு எந்த வித அச்சுறுத்தலும் கிடையாது, எனக்கு யார்கிட்டையும் எந்த விதமான பயமும் கிடையாது. ஆனா இந்த பயத்தையும் அச்சுறுத்தலையும் பொதுவா மெயினா காமிச்சு எங்க சமூக மக்கள் இல்லாம சிறுபான்மையின சமூக மக்களை நோக்கி இங்க வந்து தவறான ஒரு அரசியல் கண்ணோட்டம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு கண்ணோட்டம் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியில என்றைக்குமே கிடையாது. எங்களுக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு, எங்களுக்குன்னு இடம் இருக்கு, எங்களுக்குன்னு உரிமை இருக்கு, எங்களுக்குன்னு முழு அதிகாரங்கள் அனைத்தும் இந்த பாரதிய ஜனதா கட்சியில கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு நீங்க நம்ம கற்சோம்னா, காலையிலேருந்து சாயங்காலம் நைட்டு தூங்குறதுக்குள்ள நரேந்திர மோடிஜி அவர்களை பேசாத யாருமே இருக்க முடியாது. இன்றைக்கு பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் தலைவன் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பேசாத இன்றைக்கு எந்த செய்தி ஊடகமும் கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடுல பாத்தீங்கன்னா மாண்புமிகு தலைவர் அண்ணாமலைஜி அவர்களை பேசாத ஒரு நாளும் ஒரு பொழுதும் இன்னைக்கு விடியவும் விடியாது, அடையவும் அடையாது. நீ எதிர்த்து பேசுறியோ மறுத்து பேசுறியோ அவர் புகழ்ந்து பேசுறியோ, ஆனா எப்படியோ இன்றைக்கு பாரதிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலைஜிய பேசாத ஒரு நபர் இன்னைக்கு எந்த ஒரு டீ கடையிலும் ஆளுங்க கிடையாது, வீடுகள்ல கிடையாது. இன்றைக்கு அன்றாடம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் முதன்மையா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல எங்களுக்கு தேசியத்திலிருந்து மிகவும் அற்புதமான ஒரு தலைவர் எங்க மாநில தலைவர் மாண்புமிகு அண்ணாமலைஜி அவர்களை கொடுத்து எங்களை சிறப்பாக வழி நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் உத்தரவின் பேரில தான் இந்த நீர்மோர் திருவிழா நாங்கள் வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த தடவை எங்களுக்கு கிடைச்சிருக்கிற மாநில தலைவர் வந்து மிகவும் அற்புதமானவர். அவரை போல ஒரு திறமையான ஒரு தலைவர் வந்து எங்களுக்கு இதுக்கு முன்னாடி இல்லை, இனிமேல் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு அற்புதமான ஒரு மாநில தலைவர். அவருடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் சென்றுகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த விதமான பிரிவினையோ பேதமோ, இது இந்துத்துவா சார்ந்த கட்சி, இது இந்து மதத்தை சார்ந்த கட்சி, இது இங்க இந்துக்களுக்கு தான் இடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரங்கள்லாம் உடைக்கப்படக்கூடிய நாட்கள் இனி வரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏமாற்றி வாழக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அரசியல் இனி தமிழகத்துல இருக்காது. அது நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா சிறுபான்மையினர் தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து உள்ள வந்துரும் பாய் பாய் பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்துரும் பாய் மிரட்டி தான் ஓட்டு வாங்கியிருக்காங்களே தவிர, ஆனா ஆல்ரெடி பாரதிய ஜனதா கட்சியில உள்ளே பாய் இருக்கிறேன். என்ன மாதிரி பாய்கள் நிறைய பேர் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள பாய் வந்துரும் மிரட்ட தேவையில்லை, பாரதிய ஜனதா கட்சியிலே பாய் இருக்கிறோம். ஆக நாங்க வந்து மக்களுக்கான சேவையை மட்டும்தான் நாங்க முன்னெடுத்து செல்றோம். இது வந்து எங்களுடைய குடும்பத்துக்கோ எங்களுடைய சுயநலத்துக்கோ நாங்க பாரதிய ஜனதா கட்சியில என்றைக்குமே செயல்படுறது இல்லை. நாங்க செயல்படுறது தேசத்துக்காகவும் மக்களுக்காகவும் மக்கள் நல்லிணக்கத்துக்காகவும் மட்டும்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து செல்லுது. தனிப்பட்ட ஒரு தலைவர் இங்க யாருமே பெரும் தலைவராக கிடையாது. எங்க எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய நன்னடத்தைகள், எங்களுடைய உழைப்பு தான் எங்களை வந்து தலைவர்களாக முன்னெடுக்குமே இந்த பாரதிய ஜனதா கட்சி தவிர, இங்க அதிகாரமோ பண துஷ்பிரயோகமோ எந்த விதத்திலையும் செஞ்சு யாரும் இங்க அதிகாரம் பெற்றலாம்னாக்கா அது கனவுல கூட நடக்காது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட தனித்துவமே அதுதான். நான் நேற்று வரைக்கும் நான் நேற்று வரைக்கும் நான் ரோட்ல உங்களில் ஒருவனா இருக்கிறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்ந்து உங்களுக்காக ஒருவனா பேசிக்கிட்டு இருக்கேன். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இங்க எல்லா உரிமையும் கொடுக்கப்படுது, இங்க யாருக்கும் மறுக்கப்படல. தவறான அரசியல் சித்தாந்தத்தை இனிமேல் மக்கள் மத்தியில திணிக்காதீங்க, எல்லாரும் இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு நம்மளை எதிர்க்கக்கூடிய காங்கிரஸ் சொல்லுது சார்சோ பார், சார்சோ பார், சார்சோ பார், நானூறுக்கு மேலங்கிறது அவங்களுக்கு ஒரு பைத்தியமாவே போச்சு. இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எடுத்தாலே நம்மளுக்கு வந்து வின்னிங் அப்படிங்கிறது அவங்க மறந்துட்டு இன்னைக்கு நானூறுக்கு மேல அப்படிங்கிறது எங்களுடைய டேக் தான் அவங்க புரோபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க வந்து பலகீனப்பட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு பலகீனப்பட்டிருக்காங்கன்னா, இன்றைக்கு முன்னூத்தி பதினெட்டு இடங்கள்ல காங்கிரஸ் போட்டியிடும் சொல்லிட்டு அவங்க நிறுத்தக்கூடிய ஆட்களே வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு தான். இருபத்தி ஒரு பேர் எம்பி சீட்டுக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை. அதுல பாதி பேர் அவங்க வந்து எனக்கு எம்பி சீட்டே வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அது இன்னைக்கு நேற்று கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியால இதை பத்தின ஆர்டிகல்ஸ் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு, எத்தனை பேர் மெம்பர் கொடுத்துருக்காங்கன்னு. மெஜாரிட்டியா வாங்கக்கூடிய அந்த தகுதிக்கே வந்து அவங்க இல்லைங்க பட்சத்துல அவங்க இந்தியாவை எப்படி ஆள முடியும்? குறிப்பா எடுத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய தேசிய நாட்டின் தலைநகரமான டெல்லியில டெல்லியில நம்மளுடைய இத்தாலி இளவரசியும் ராகுல் பப்புஜி பாபா அவர்களும் வாக்கு போட்டிருக்காங்க. யாருக்கு வாக்கு அளிச்சிருக்காங்க? விளக்கமாத்துக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஒரு மாநிலத்துல, ஒரு தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை, தலைமை மாநிலத்தை உன்னால கைப்பற்ற முடியலன்னா நீ இந்த தேசத்தை நீ எப்படி காப்பாற்ற போற? இந்த தேசத்துல போட்டியிட உனக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னும் அதெல்லாம் இழந்துட்டீங்க. ஒரு வேற்று கட்சி ஆம் ஆத்மி கட்சியில போய் நீ வாக்கு செலுத்திட்டு வந்து நின்று தேசியத்துக்காக பேசுறேன்னா எப்படி அது செயல்படும்? இதெல்லாம் கூட தான் நம்மளுடைய எங்களுடைய வெற்றி. ஏன்னா நாங்க நேர்மையான பாதையில சென்றுகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில மோடிஜி என்ன செய்யறாரு அப்படிங்கிறது தான் காலையில எந்திரிச்சு அவங்களுடைய பேச்சா இருக்கு. மோடிஜி என்ன செய்யறாரு, அவர் தியானம் பண்றாரு, அவர் தியானம் பண்ணா உனக்கு என்னப்பா பிரச்சனை, அதை பத்தி தான் பேசுறாங்க. தியானம் பண்றாரு, அவர் டீ குடிக்கிறாரு, அவர் காபி குடிக்கிறாரு, அவர் ட்ரெஸ் போட்டிருக்காரு, இதை தான் பேசுறாங்களே தவிர அவர் மக்களுக்காக செய்த நலத்திட்டங்களை அவங்களால சொல்றதுக்கு வாய் வரமாட்டேங்குது. ஏன்னா காழ்ப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி அரசியல். இந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த தலைவராக இருந்தாலும் ஏற்றுக்க கொள்ள மனப்பக்குவமே இல்லாத ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த மாதிரி ஒரு கயவர்கள் கூட்டத்துக்கிட்ட இருந்து நம்மளுடைய அரசியலை முன்னெடுத்து எடுத்து செல்லணும்னு நான் உங்கள்ட்ட எல்லாரையும் மனமாற கேட்டுக்கிறேன். எங்களுக்கு எங்களுக்கு வரும் காலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நாங்க தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியை உருவெடுப்போம். எங்களுடைய ஆட்சி அமையும். இது மக்களுக்கான அரசா இருக்கும். இதுல எந்த மாற்றமுமே இல்லை. இதுல எந்த பேதம் பாதம் எதுவுமே கிடையாது. இது எந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முற்கோட்பம் முற்பெடுப்பை தவிர இதுல யாரையும் சார்ந்து மதத்தை வச்ச ஜாதியை வச்சோ பேசி முன்னெடுக்கக்கூடிய கட்சியே கிடையாது. அதனால அனைவரையும் இந்த நீர்மோர் விழாவில் சேர்ந்து சிறப்பாக கலந்து எங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கக்கூடிய அண்ணன் பத்மநாபன்ஜி அவர்களுக்கும், இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற ராமலிங்கன்ஜி அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட தலைவர் பெலிக்சி அவர்களுக்கும் மற்றும் பகாரேஜி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.
Hello.
Hello, friend.
Thank you.
Goodbye.